வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக மைத்ரி அதிரடி அறிவிப்பு. தமிழர்களின் நீதிக்கான பொறிமுறையை சர்வதேசத்திற்கு வழங்க முடியாது, வெளிவிவகார அமைச்சர் அதிரடி. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு ஜனாதிபதி இன்று அறிவிப்பு. தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தில் தீர்மானம் எடுக்க அவசரப்பட வேண்டாம், சம்பந்தன் வேண்டுகோள். இலங்கை இந்திய கப்பல் போக்குவரத்து சேவை மீண்டும் தள்ளி வைப்பு. அரகலவின் போது கோடபாய் அடித்துக் கொல்லப்படும் ஆபத்து நிலவியதால் அவரை காப்பாற்றினேன், மாலைதீவின் முன்னாள் ஜனாதிபதி பகிரங்கம். ரஷ்யா உக்ரைன் போருக்கு சென்ற 17 இளைஞர்கள் பலி. தமிழர் வாழும் தேசமெங்கும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு ஆரம்பம்.
Sri lanka சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன செயற்குழு கூட்டத்தில் அறிவித்துள்ளார்.
இதன்படி கட்சித் தலைவராக அமைச்சர் கலாநிதி விஜயதாஸ் ராஜபக்ஷ நியமிக்கப்பட்டுள்ளார். சுதந்திர கட்சியின் தலைவராக மைத்ரிபால சிறிசேன செயற்படுவதற்கு நீதிமன்றம் தடை விதித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
காணாமல் போனோர் தொடர்பில் அவர்களின் உறவினர்கள் நீதி கோரி போராடுகின்றனர். அதற்கான பொறிமுறை ஒன்றை உருவாக்குவதில் அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. ஆனால் அந்த பொறிமுறையை உருவாக்குவதற்கான பொறுப்பினை சர்வதேசத்திற்கு வழங்க முடியாது என்று வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
கடந்த செவ்வாயன்று நாடாளுமன்ற உரையில் எம்.ஏ. சுமந்திரன் உள்ளக பொறிமுறையின் மூலம் ஒருபோதும் தீர்வு கிடைக்காது என்றும் ரோம் சட்டத்திற்கு அமைய அரசாங்கம் செயற்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தார். இது தொடர்பில் தெளிவுபடுத்துகின்ற போது வெளிவிவகார அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பிரச்சினைகள் உள்ளன. காணாமல் போனோர் அலுவலகத்தில் சென்று தமது உறவுகளை இழந்த மக்கள் அவர்களை தேடித்தருமாறு கோருகின்றார்கள். அதற்கான பொறிமுறையொன்றை உருவாக்குவது தொடர்பில் அவதானம் செலுத்தியுள்ளோம். ஆனால் அந்த பொறிமுறையை உருவாக்குவதற்கான பொறுப்பினை சர்வதேசத்திற்கு வழங்க முடியாது. அதனை சர்வதேசத்திற்கு வழங்கினால் உள்நாட்டவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. நல்லிணக்க பொறிமுறையானது தமிழ் மக்கள் மாத்திரமன்றி சிங்கள மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். இதனை சர்வதேசத்திற்கு வழங்க முடியாது. அது நடைமுறையில் யதார்த்தமானது அல்ல என்று தெரிவித்தார்.
2025ஆம் ஆண்டில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை 3% அதிகரிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாக ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்துள்ளார்.
சர்வதேச தாதியர் தின நிகழ்வு ஜனாதிபதி தலைமையில் இன்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பொருளாதார வளர்ச்சி வேகத்துடன் அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தும் விடயத்தில் தீர்மானம் எடுப்பதற்கு அவசரப்பட வேண்டாம் என இலங்கை தமிழரசு கட்சி உட்பட அனைத்து தரப்புகளிடமும் சிரேஷ்ட தலைவரும் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான சம்பந்தன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
நாட்டின் நீண்ட வரலாற்றை பார்க்கின்ற போது பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த ஒருவரே ஜனாதிபதியாக வர முடியும் என்ற நிலைமைகள் உள்ளன. இந்நிலையில் தென்னிலங்கையின் தேசிய கட்சிகள் தற்போது வரையில் உத்தியோகமாக தங்களது ஜனாதிபதி வேட்பாளர் பற்றிய அறிவிப்புகளை செய்யவில்லை. அக்கட்சிகள் அந்தவிதமான அறிவிப்புகளை செய்வதற்கு முன்னதாக நாம் எமது நிலைப்பாட்டை முன்வைத்து வீணான குழப்பங்களை ஏற்படுத்த வேண்டிய அவசியமில்லை. தென்னிலங்கை தலைவர்களில் யார் வேட்பாளர், அவர்கள் தொடர்பான தமிழ் மக்களின் நிலைப்பாடு என்ன, அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் என்ன உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் ஆழமான கவனத்தை செலுத்த வேண்டியுள்ளது. அந்த வகையில் நாம் அனைத்து சூழல்களையும் ஆழமாக கருதி எமது கருமங்களை முன்னெடுக்க வேண்டும். அவசரப்பட்ட எந்தவிதமான முடிவுகளையும் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய தளத்தில் உள்ள அரசியல் கட்சிகளுடனான பேச்சுக்களை விரைவில் ஆரம்பிப்பதற்கு சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகளை உள்ளடக்கிய செயற்குழு திட்டமிட்டுள்ளது.
இந்த குழுவானது அடுத்து வரும் நாட்களில் அனைத்து அரசியல் கட்சிகளையும் சந்தித்து உரையாடல்களை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளது. குறிப்பாக பொது வேட்பாளர் விடயத்தில் எதிர்மறையான நிலைப்பாட்டை உடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் மக்கள் பிரதிநிதிகளையும் நேரில் சந்திப்பதற்கு இந்த குழு திட்டமிட்டுள்ளது. இவ்வாறு அரசியல் கட்சிகளுடனான உரையாடல்களை அடுத்து பொது கட்டமைப்பொன்று ஸ்தாபிக்கப்பட உள்ளதோடு பொது கட்டமைப்பின் கீழாக 10 உபகுழுக்கள் ஸ்தாபிக்கப்பட உள்ளன. இந்த உபகுழுக்கள் அரசியல் கட்சி, சின்னம், வேட்பாளர், தேர்தல் விஞ்ஞாபனம், நிதி, பிரச்சாரம் உள்ளிட்ட விடயங்களையும் கையாளும் வகையில் செயற்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தமிழ்நாடு நாகையிலிருந்து இலங்கை காங்கேசந்துறைக்கு நாளைய தினம் 13ஆம் தேதி தொடங்கவிருந்த கப்பல் போக்குவரத்து சேவை மீண்டும் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது.
நாகையில் இருந்து இலங்கை காங்கேசன்துறைக்கு கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி முதல் கேரள மாநிலம் கொச்சியிலிருந்து செரியாபாணி என்ற பயணிகள் கப்பல் இயக்கப்பட்டது. வடகிழக்கு பருவமழை காரணமாக கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 23ஆம் தேதியுடன் இந்த பயணிகள் கப்பல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இதனையடுத்து செரியாபாணி கப்பலுக்கு மாற்றாக சிவகங்கை என்ற பெயர் கொண்ட மற்றொரு பயணிகள் கப்பல் நாகை இலங்கை இடையே பயணத்தை தொடங்க உள்ளதாக தகவல்கள் வெளியானது. இந்நிலையில் நாகையிலிருந்து இலங்கைக்கு நாளை தொடங்கவிருந்த கப்பல் போக்குவரத்து சேவை மீண்டும் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. நாகைக்கு வரவேண்டிய பயணிகள் கப்பல் தாமதமானதால் வரும் 17ஆம் தேதி வரையில் இந்த சேவை தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பால் யாழ்ப்பாணம் செல்லவிருந்த சுற்றுலா பயணிகள் மற்றும் வர்த்தகர்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். முன்பதிவு செய்த பயணிகள் 17ஆம் தேதி பயணிக்கலாம் அல்லது பயண தேதியை மாற்றிக்கொள்ளலாம் அல்லது கட்டணத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
அரகலயவின் போது முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ தாக்கப்பட்டு கொலை செய்யப்படும் ஆபத்து நிலவியதால் அவர் இலங்கையிலிருந்து வெளியேற உதவினேன் என மாலைதீவின் முன்னாள் ஜனாதிபதி முகமது நசீட் தெரிவித்துள்ளார்.
நீண்ட காலமாக பாதுகாக்கப்பட்ட இலங்கையின் ஜனநாயகம் குறித்த பெருமைக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் விதத்தில் அரகலயவின் போது இலங்கை ஜனாதிபதியொருவர் அடித்துக் கொல்லப்படுவதை தடுப்பதற்காக 2022 ஜூலை மாதம் 12ஆம் தேதி அவர் தப்பியோடுவதற்கு உதவியதாக மாலைதீவின் முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். வேறு பல நாடுகளைப் போல் இலங்கை ஒருபோதும் சதி புரட்சியை எதிர்கொண்டது இல்லை. உள்நாட்டு யுத்தத்தின் போது கூட இலங்கை தேர்தல்களை தவறவிட்டது இல்லை.
நான் எனது ஜனாதிபதி காலத்தில் எதிர்கொண்டது போன்ற நிலைமை இலங்கையில் காணப்பட்டது. கொழும்பு அதனை எதிர்கொள்வதை நான் விரும்பவில்லை. இதேவேளை 2009 யுத்தத்தை முடிவிற்கு கொண்டு வருவதற்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கிகளும் துப்பாக்கி குண்டுகளும் இன்றும் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ரஷ்யா உக்ரைன் போரில் இராணுவ படையில் இணைந்து கொண்ட 17 இலங்கையர்கள் உயிரிழந்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் ஆள் கடத்தல், கடத்தல் மற்றும் கடல்சார் குற்ற விசாரணை பிரிவு வெளிப்படுத்தியுள்ளது.
இதேவேளை நேற்று ரஷ்யாவிற்கு சென்ற மேலும் இரு ஓய்வு பெற்ற இராணுவத்தினர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பின்னர் அவர்களிடம் இருந்து எந்தவிதமான தகவல்களும் கிடைக்கவில்லை என்றும் அவர்களின் உறவினர்கள் தெரிவிக்கின்றனர்.
தாமரை கோபுரத்தின் உச்சியிலிருந்து பரிஷூட் ஜம்ப் ஷோவை 3 நாட்களுக்கு நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதனை Colombo Lotus Tower Management Company Limited ஏற்பாடு செய்துள்ளது. அதன்படி இன்று, நாளை மற்றும் நாளை மறுதினம் ஆகிய 3 நாட்களிலும் பரிசூட் ஜம்ப் ஷோ நடைபெறவுள்ளது. இதில் சர்வதேச அளவிலிருந்து பலர் இணைவார்கள் எனவும் கூறப்படுகிறது. பரிசூட் ஜம்பிங் ஷோ இன்று மதியம் 1 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெறும். கடைசி நாளான மே 14ஆம் தேதி காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை இந்த நிகழ்ச்சி நடைபெறும் என்று கூறப்படுகிறது. இந்த நிகழ்வை பார்வையிட மக்கள் வருகை தருமாறு தாமரை கோபுர நிர்வாகம் கேட்டுக்கொள்கின்றனர். மூத்த பிரஜைகளின் வைப்பு தொகைக்கான வட்டி வீதத்தை அதிகரிப்பது தொடர்பில் நடைமுறைப்படுத்த வேண்டிய வழிமுறைகள் உள்ளிட்ட விரிவான அறிக்கையை தனக்கு வழங்குமாறு ஜனாதிபதி ranil wickremesinghe நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பிட்டியவிடம் பணிப்புரை விடுத்துள்ளார். இது தொடர்பில் ஜனாதிபதியிடமிருந்து கிடைக்கப்பெற்ற கோரிக்கை மற்றும் அறிவுறுத்தல்களை கருத்தில் கொண்டு சிரேஷ்ட பிரஜைகளின் வைப்பு வட்டி விகிதத்தை அதிகரிப்பதற்கான வழிமுறைகள் அடங்கிய விரிவான அறிக்கையை மிக விரைவில் சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்தார். பொருளாதார நெருக்கடிக்கு முன் 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களின் வங்கி மற்றும் நிதி நிறுவன கணக்குகளில் ஆண்டிற்கு 15% வட்டி விகிதம் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது இந்த வட்டி சதவீதம் ஒற்றை இலக்க சதவீதமாக மாறியுள்ளது வருத்தம் அளிக்கின்றது. இந்த நிலைமையினால் வட்டி வருமானத்தில் வாழ்ந்த முதியவர்கள் பலர் பல்வேறு சிரமங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக தமக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய மேலும் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து இவ்விடயத்தை கவனமாகவும் அனுதாபத்துடனும் பரிசீலித்து மேலதிக நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி விரிவான அறிக்கையை கோரியுள்ளதாக ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய மேலும் தெரிவித்தார். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரம் ஆரம்பத்தை முன்னிட்டு இலங்கை தமிழரசு கட்சியினரால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளது. அதன்படி இந்நிகழ்வு நெல்லியடி பேருந்து நிலையத்தின் அருகில் இலங்கை தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் MA. Sumanthiran தலைமையில் இடம்பெற்றது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சப்பட்டு பயணிகள், வர்த்தகர்கள், பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சி முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சந்திரலிங்கம் சுகீர்தன், தமிழரசு கட்சி பருத்தித்துறை தொகுதி நிர்வாகிகளான பிரசாத் தயாபரன் உட்பட தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
இதேவேளை தமிழின படுகொலை வாரத்தின் முதல் நாளான இன்றைய தினம் முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி பரிமாறப்பட்டது. புலம்பெயர் மற்றும் தாயக உறவுகள் நினைவேந்தல் அமைப்பின் ஏற்பாட்டில் இந்த கஞ்சி பரிமாறும் நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது அரசியல் பிரதிநிதிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், சமூக செயல்பாட்டாளர்கள், வர்த்தகர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குகின்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டிருந்தனர். அத்துடன் வவுனியாவில் போராளிகள் நலன்புரி சங்கத்தினரால் வவுனியா தனியார் விருந்தினர் விடுதியில் இன்று காலை முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. நிகழ்வில் உயிரிழந்த அனைவருக்கும் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டதுடன் நினைவு தூவிக்கு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. அத்துடன் முன்னாள் போராளிகளின் குடும்ப உறுப்பினர்களுக்கும் உதவி திட்டங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. நிகழ்வில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் மற்றும் போராளி குடும்பங்கள், பொதுமக்கள், பொது அமைப்புகள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
நெல்லை ஆதீனத்திற்கு முன் பசுக்கொலைக்கு எதிராக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்று காலை இலங்கை சிவசேனை தலைவர் மறவன் புலவு க. சச்சிதானந்தன் தலைமையில் இடம்பெற்றது.
காசாவுக்கு ஒரு நீதியா, இந்துக்களுக்கு இன்னொரு நீதியா? நிறைவேற்று நிறைவேற்று பசுவதை தடை சட்டத்தினை நிறைவேற்று, இலங்கை சிவபூமி முகமதியரே புனித சின்னத்தினை சிதைக்காதீர், போலீசாரே பசு திருடர்களை கைது செய், அறுக்காதே அறுக்காதே கோமாதாவினை அறுக்காதே, கோமாதாவினை வெட்டி இந்து சமயத்தவர்களின் மனதில் ஈட்டி பாய்ச்சாதே என்ற பதாகைகளை ஏந்திய வண்ணம் கோஷங்களை இட்டு தமது எதிர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுத்தனர். இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் தமது ஆதரவினை வழங்க சிவபூமி அறக்கட்டளை தலைவரும் தெல்லிப்பளை துர்கா தேவஸ்தான தலைவருமாகிய கலாநிதி ஆறு திருமுருகன், யாழ்ப்பாணம் மத்தியஸ்தான நாக விகாரை விகாராதிபதி விமலரத்தன தேரர், இந்து சமய பேரவையின் தலைவர் சக்தி கிரீவன் மற்றும் இலங்கை சிவசேனை சிவத்தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டு தமது ஆதரவினை வழங்கியுள்ளனர்.
மெதகம ஈரியகமட பகுதியில் பாதுகாப்பற்ற கிணற்றில் விழுந்து சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
ஈரியகமட பகுதியை சேர்ந்த 4 வயதுடைய சிறுவன் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த பாதுகாப்பற்ற கிணறு சிறுவனின் வீட்டிற்கு அருகில் உள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் சிறுவனின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக மொனராகலை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர்.
சாவகச்சேரி சரசாலை பகுதியில் மண்ணுக்குள் வைத்து சூட்சுமமான முறையில் கடத்தப்பட்ட பாலை மரக்குற்றிகள் இன்றைய தினம் சாவகச்சேரி போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது.
சாவகச்சேரி போலீஸ் நிலைய மூத்த போலீஸ் பரிசோதகர் செனவிரத்ன தலைமையில் இன்று காலை இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. டிப்பரில் இந்த கடத்தல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்ட போது போலீசார் சுற்றி வளைப்பு மேற்கொண்டனர். இந்நிலையில் போலீசாரை மிரட்டிவிட்டு டிப்பர் சாரதி தப்பிச் சென்றுள்ளார். மீட்கப்பட்ட மரக்குற்றிகளுடன் டிப்பர் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
அம்பாறை மாவட்டத்தின் பல பகுதிகளில் கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக அப்பகுதி மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர்.
குறிப்பாக அப்பகுதியில் வீடுகள் உடைப்பு, கால்நடை கடத்தல்கள், தலைக்கவசம் இன்றி பயணித்தல் போன்ற சட்டவிரோத செயல்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே சமயம் கல்முனை, சாய்ந்தமருது, காரைதீவு, பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடற்கரை பகுதிகளில் மண் கடத்தல் இடம்பெறுவதாக தெரிய வந்துள்ளது. இவ்வாறான நிலையில் பாதுகாப்பு காவலரணில் கடமைக்காக இருக்கின்ற போலீசார், இராணுவத்தினர் கைத்தொலைபேசி மோகத்தில் ஈடுபட்டுள்ளனர். இவ்வாறான நிலையில் குறித்த கடத்தல்களை தடுப்பதற்கு வழமை போன்று இராணுவத்தினர், கடற்படையினரின் வீதி ரோந்து நடவடிக்கை அவசியம் குறித்து பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மலேசியாவில் உள்ள உணவகம் ஒன்றில் சுடுநீர் கொதிகலன் விழுந்து உயிரிழந்த இளைஞனின் சடலம் அவரது வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக மஸ்கெலியா போலீசார் தெரிவித்தனர். மஸ்கெலியா பகுதியை சேர்ந்த 24 வயதுடைய இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த இளைஞன் கடந்த 1.5 வருடங்களுக்கு முன்னர் மலேசியாவிற்கு வேலைக்கு சென்றுள்ளார். அங்கு இந்த இளைஞன் அடுப்பில் வேலை செய்து கொண்டிருந்த போது சுடுநீர் கொதிகலன் தவறுதலாக உடல் மீது விழுந்து நீர் ஊற்றப்பட்டதில் பலத்த தீக்காயம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது பலத்த காயங்களுடன் மலேசியாவில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.